கேளம்பாக்கம் அடுத்த புதுப்பாக்கம் அரசு சட்டக் கல்லூரியில் தேசிய அளவிலான மாதிரி நீதிமன்ற போட்டி. சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் தேசிய அளவிலான மாதிரி நீதிமன்ற போட்டி துவங்கியது. திருப்போரூர் ஒன்றிய புதுப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் தேசிய அளவிலான மாதிரி நீதிமன்ற போட்டி இன்று முதல் பத்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகிறது. இப்போட்டியில் தேசிய அளவில் இருபத்தி நான்கு அரசு மற்றும் தனியார் சட்ட கல்லூரிகள் சார்ந்த எழுபத்தி இரண்டு மாணவ மாணவியர் பங்கேற்கின்றனர். போட்டியில் நீதிமன்றத்தில் வாதாடுவது போன்று மாணவர்கள் வாதத்தை எடுத்து வைப்பர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு சான்றிதழ்கள் வழங்கப்படும். இதற்கான துவக்க விழா இன்று மாலை நடைபெற்று துவக்க விழாவில் சென்னை மாவட்ட நீதிபதியும் தமிழ்நாடு மாநில சட்ட சேவை மைய உறுப்பினர் செயலாளருமான நசீர் முகமது, வழக்கறிஞர் கணேஷ் சந்துரு, கல்லூரி முதல்வர் ஜெயகௌரி உட்பட பல்வேறு பலர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் நீதிபதி நசீர் அகமது பேசுகையில், மாதிரி நீதிமன்ற போட்டியை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்தெந்த உரிமைகள் நமக்கு உள்ளதோ அந்த உரிமைகள் அடுத்தவர்களுக்கு உள்ளது. சட்ட விழிப்புணர்வு அனைவருக்கும் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான நீதிமன்ற போட்டியில் பங்கேற்பவர்கள் உனக்கும் வெற்றி பெறுபவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி ஆசிரியர் பெருமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிற வர வர அவங்களும் ரைட் இருக்கு, அவங்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இது வந்து உங்க டியூட்டி என்னன்னா உங்களுடைய ரேடியோ நீங்க மட்டும் கேட்குற மாதிரி யூஸ் பண்ணணும் அந்த டியூட்டி.
उच्छल जलधि तरंगा तव शुभ नामे जागे मंगलदायक जय हे भारत जय हे जय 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 हे।
தம்பி, நீ நீ அழகா இருக்க, முன்னாடி வா, நடுவுல வா. ஏய்.